அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.3ல் 7வது கணக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா 45 நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மொத்தம் எத்தனை நாட்களுக்கு பிறகு? 45 நாட்களுக்கு பிறகு. ஸோ அப்போ அந்த 45ன்றது தான் வகுபடும் எண். ஓகேங்களா? அடுத்தது கான்கரண்ட். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வாய்க்கிழமை. அப்போ செவ்வாய்க்கிழமைனா நமக்கு வாரம் தான் கணக்கு. ஒரு வாரத்துக்கு எத்தனை நாட்கள்? மொத்தம் 7 நாட்கள். அதுதான் மட்டு 7. ஓகேங்களா? இப்போ மீதி 45ஐ 7ஆல் நம்ம வகுத்தா நமக்கு மீதி என்ன வருதுன்னு கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ 45ஐ நான் 7ஆல் வகுக்கிறேன். ஐஏழு 35, 6 7 42. மீதி என்ன வருது? 3. அப்போ மீதி என்ன? 3. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கொஸ்டினை பாருங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை. அப்போனா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா 45 நாட்களுக்கு பிறகு, 45ன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளாக போயிட்டுருக்கு. மொத்தம் 45 நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார்? எந்த கிழமையில் வருவார்னா இப்போ பாருங்கள், மொத்தம் எத்தனை வாரம் ஆயிடுச்சு? 45 நாட்களுக்கு 6 வாரம். அப்போ 6 வாரம்னா மொதல் வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை வரும், அடுத்த வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை வரும், அடுத்த வாரத்தில் ஒரு செவ்வாய், அடுத்தது செவ்வாய், அடுத்தது அடுத்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 வாரத்துக்கு 6 செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிருச்சு. அடுத்தது மீதி இன்னும் எத்தனை நாள் இருக்குது? 3 நாட்கள் இருக்குது. அப்போ 3 நாட்களை நம்ம என்ன பண்ணணும்? கூட்டிக்கணும். 1 2 3. செவ்வாய்க்கு அடுத்து என்ன வரும்? புதன். புதனுக்கு அடுத்து என்ன வரும்? வியாழன். வியாழனுக்கு அடுத்து என்ன வரும்? வெள்ளி. அப்போ அவங்க மாமா எந்த கிழமையில் வரேன்னு சொல்லியிருக்காரு? வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் எப்படி போட்டாலும் சரி. இப்போ மீதி என்ன வருது? 3. அப்போ 3 நாட்கள். செவ்வாய்க்கு அடுத்து என்ன வரும்? புதன், வியாழன், வெள்ளி. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் கூட்டி போட்டுக்கிட்டாலும் சரி. அவ்வளோதாங்க. இப்போ மாமா என்ன கிழமையில் வரேன்னு சொல்லியிருக்காரு? வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.